ஃப்ரெண்ட்ஸ் இது நம்ம லோகி சேனல் இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க இந்த வீடு ஈரோடு மாவட்டம் எள்ளப்பாளையம் மெயின்லியே அமைந்துள்ளதுங்க நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள வீடு தாங்க இது மொத்தம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுங்க வீடு மட்டும் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க த்ரீ இயர்ஸ் பில்டிங் தாங்க இது நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க போர்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க ஹால் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க கிச்சன் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் பண்ணி கொடுத்துருக்காங்க செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க பூஜா ரூம் செப்பரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க இந்த வீட்டுக்கு போர் அவைலபிள் இருக்குங்க த்ரீ பேஸ் இபி லைன் அவைலபிள் இருக்குங்க உடனே குடிபுக மிக சிறந்த வீடு தாங்க இது பஸ் ஸ்டாப்புக்கு நியர் பைலேயும் அமைந்துள்ளதுங்க டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டுமனையில் கட்டப்பட்டுள்ளதுங்க செகண்ட் பெட்ரூம் பார்த்திங்கனாலும் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த வீட்டோட விலை நாற்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்